முதல்ல இது அரசியல் பண்ணுறது இல்லை, அரசை கேள்வி கேட்கறது தானே சரி. அரசு இப்படி ஒரு அலட்சியமாக இருந்திருக்கு. அரசுன்னா வந்து நீங்கள் வந்து எந்த செயலுக்கும் நீங்கள் க சொந்தம் கொண்டாடுறீங்க, எங்களுடைய ஆட்சி எங்களுடைய இதுன்னு சிறப்புலாம் கொண்டாடுறீங்க. தவறு நடக்கிறதும் நீங்கள் தான் காரணம். அப்போது ம மின்வாரியத்துறை வந்து இந்த தவறுக்கு காரணம், இந்த மரணத்துக்கு காரணம். அது அரசுடைய குற்றமா இல்லையா? அப்போ அரசை கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம்.
அரசை குற்றம் சாட்டணுமா இல்லையா? அப்போ அதை seeman செஞ்சால் என்ன தவறு? அதை வந்து வந்து இதை வச்சே அரசு ஆ இல்லை, விபத்து விபத்து எப்படி நடக்கும்?
அது ஒரு அது ஒரு விபத்து தானே அப்படின்றாரு. அது ஒரு விபத்து தானே, தெரியாமல் நடந்ததுன்றாரு. ம்.
விபத்து அலட்சியத்தால் நடக்குங்க, அரசுடைய நிர்வாக சீர்கேட்டால் நடக்குது. அதை எப்படி விபத்துன்னு கடந்து போவீங்க? சாதாரணமாக ஒரு சாலையில் போகிறோம், பயன்னு பிரேக் அத்து போச்சு, அதுதான் விபத்து.
ம்.
இது விபத்து கிடையாது, அலட்சியம், நிர்வாக சீர்கேடு. அப்போ அரசை கேள்வி கேட்கணும், அரசை தான் குற்றம் சாட்டணும். அதை தான் வந்து ஒரு எதிர்கட்சியோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ மக்கள் நலன் சார்ந்தவர்களோ பேசணும். அதுதான் இயல்பாக பேச வேண்டியது. நீங்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக விட்டு கொடுக்குறீங்க? என்னத்தான் அப்படி வந்து அண்ணா அறிவாலயத்தில் என்னத்தான் அப்படி வசியமாய் வச்சுருக்காங்க உங்களுக்கு தெரியல. thirumavalavan அவர்களே, உங்களுக்கு அப்படி என்னத்தான் மையம் வச்சுருக்காங்க?
ம்.
ஏன் நீங்கள் உங்களுடைய பேரை வந்து கெடுத்துக்கிறீங்க? அப்படி எதுக்கு வந்து திமுக கூடாரத்தில் அவர்கள் திமுககாரங்க கூட இதை வந்து பதில் சொல்ல முடியலங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று கடந்து போயிடுவாங்க. நீங்கள் ஏன் வாண்டடாக போய் வந்து இப்படி எல்லாம் வந்து முட்டு கொடுத்து அசிங்கப்படுறீங்க?